வணக்கம். முன்னாள் முதல்வர், இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர், கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி அறிவுறுத்தலின்படி மாவட்ட கழக செயலாளர் எம். ஏ. முனியசாமி தலைமையில் சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட ஒன்றிய, நகர, பேரூராட்சியில் அமைக்கப்பட்டுள்ள பூத் பாகம், கிளைக்கழக நிர்வாகிகள் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்த பயிற்சி அளிக்க நியமனம் செய்யப்பட்டுள்ள பொறுப்பாளர்கள் விருதுநகர் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் வெண்ணிலா சசிகுமார், விருதுநகர் மேற்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் ஆர். பாண்டியராஜன், விருதுநகர் கிழக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைச் செயலாளர் பி. யூனுஸ் முகமது. அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டமானது சிறப்பாக நடைபெற்றது. இதில் முன்னிலை வகித்த கழக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் மலேசியா எஸ். பாண்டியன், கழக அம்மா பேரவை இணைச் செயலாளர் என். சதன் பிரபாகரன், கழக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் எம். சாமிநாதன், கழக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் ஆர். ஜி. ரத்தினம், கழக மாணவரணி துணைச் செயலாளர் கே. செந்தில்குமார், விருதுநகர் மண்டல தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஏ. சரவணகுமார், கழக விவசாய பிரிவு துணைச் செயலாளர் பி. சண்முக பாண்டியன், கழக போக்குவரத்து பிரிவு துணைச் செயலாளர் கே. ரத்தினம், கழக விவசாய பிரிவு துணைச் செயலாளர் பெரியசாமி தேவர், மாவட்ட பொருளாளர் குமரவேல், திருப்புல்லானி ஒன்றிய கழக செயலாளர் செல்லத்துரை, பசும்பொன் முருகன், மாவட்ட விவசாய அணி இணைச் செயலாளர் ஜே. டேவிட் பிரதாப் சிங், மாவட்ட அம்மா பேரவை துணைத் தலைவர் கமுதி ஒன்றிய கழக செயலாளர்கள் S. P. Kalimuthu, Rajendran, Karumalayan, Muniyasamy, A. R. Ramachandran, T. Sekaran, Govindan, Singakutty, Mani, Vilvathurai, Selvam, Arumugam, Ezhumalai ஆகியோர் மற்றும் இராமநாதபுரம் மாவட்ட ஒன்றிய செயலாளர்கள், நகர பேரூர் கழக செயலாளர்கள், சார்பு அணி மாவட்ட செயலாளர்கள், கழக முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக இராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் ஜே. டேவிட் பிரதாப் சிங். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய விருதுநகருடைய மண்டல தகவல் தொழில் மண்டலத்துடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி வெண்ணிலா சசிகுமார் அவர்களை இங்கே சிறப்பாக வருகின்ற சார் அந்த இடத்துல விருதுநகர் மேற்கு தகவல் தொழில் இந்த நிகழ்ச்சியிலே வருகின்றிருக்கக்கூடிய பொறுப்பாளராக சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய விருதுநகர் கிழக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப
அந்த பயிற்சியை உங்களுக்கு அல்ல, அந்த பூத் கமிட்டியில் உள்ள அந்த 9 நபர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக இங்கே வந்திருக்கின்றார். நம்ம மாவட்ட செயலாளர் எந்தெந்த ஒன்றியத்தில் எப்படி எத்தனை பூத்துக்களை போடுவது, ஒரு இடத்துல குறிப்பா இன்னைக்கு ஒரு 10 பூத்து, ஒரு இடத்துல 10 பாயிண்ட் 100 பூத்து உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த மாதிரி அந்த பணியை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அதற்கு அனைத்து ஒன்றிய செயலாளர்களும் மாவட்ட நிர்வாகிகளும் மாநில நிர்வாகிகள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் நாம்
புரட்சித் தலைவர் அவர்களையும் இயக்கத்தை கட்டி காத்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி 51 நாட்களில் 150 தொகுதிகளை வெற்றி பயணமாக மாற்றி 5 வருஷம் ஆட்சி அப்படிங்கிறத நம்ம என்னைக்கு பூத் கமிட்டி ஒர்க் ஆரம்பித்தோமோ அன்னைக்கே ஸ்டாலினுக்கு ஆட்சி முடிந்தது மாதிரி ஒரு பயத்தை உணர்த்திய என் தலைவர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கு இணங்க பூத் கமிட்டி எல்லாரும்.
இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இவர்கள் கொள்ளையடித்து பணத்தை சேர்த்து வைத்து அந்த மூலியமாக வெற்றி பெறலாம் நினைக்கிறாங்க. இன்னைக்கு கூட நடக்கக்கூடிய சூழல், இன்னைக்கு நம்மளுடைய கமுதி ஒன்றிய கழக செயலாளர்கள்லாம் இன்னைக்கு வந்திருக்காங்கன்னா 3 நாளாக அவங்களும் தூங்காமல் கொள்ளாமல் உறங்காமல் கொள்ளாமல் இந்த பணியை 6 நாளாக சாரி 6 நாளாக சிறப்பாக. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்கள்ட்ட பணம் இருக்குது. நாம் ஒரு செவரை பிடிச்சி விளம்பரம் பண்ணணும் ஏற்கனவே பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் முன்னாடி எவ்வளோ கொடுத்தோம்? 5000 கொடுத்தோம், 1000 கொடுத்தோம், 2000 கொடுத்தோம். இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி 5000 கொடுத்தோம். இப்போ பார்த்தா 10,000, 15,000, இன்னைக்கு ஒரு செவரில் 25,000. என்ன ஆச்சுன்னா நமக்கு வந்து செவரு பிடிக்கிறதுல என்ன காரணம், அவன் கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். அவன் வந்து காசு கொடுத்து இன்னைக்கு அவனுடைய முதலமைச்சர் வரக்கூடிய அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக பெருசாக கொண்டு வரணும்னு நினைக்கிறான். நான் அதுலேயும் நாங்கள் அஞ்ச மாட்டோம், அவர்களை காட்டில் இனி என்ன பணம் வச்சால் சிறப்பாக நாங்கள் செஞ்சு ஆகணும்னு சொல்லி இன்னைக்கு 6 நாளாக அந்த திமுக ஈக்குவலாக இன்னைக்கு எங்கள் ஆளுங்க பணியாற்றி அந்த வரக்கூடிய பொதுச்செயலாளர் வருகையை இன்னைக்கு தம்பி இந்த டேவிட் பார்த்தா போட்டுட்டே இந்த இங்கே தான் இருக்கார தம்பி பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு செவரில் பொதுச் செயலாளர் பேர் ஃபஸ்ட்டு எடப்பாடியார்.